கேரளாவினுடைய வயநாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலச்சரிவால் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில தான் அப்படி கேரளாவினுடைய முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக பல கோலிவுட் மற்றும் மோலிவுட் பிரபலங்கள் தொடர்ந்து அவங்களுடைய நிவாரண நிதிகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்நிலையில தான் தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி ஹீரோவாக இருக்கக்கூடியவர் தான் நடிகர் சூர்யா. தற்பொழுது நடிகர் சூர்யா, ஜோதிகா மற்றும் கார்த்தி மூவரும் இணைந்து அப்படி ஐம்பது லட்சம் ரூபாய் கேரளா முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக வந்து கொடுத்திருக்காங்க. இதற்காக பலரும் தற்பொழுது இவங்களை பாராட்டிக்கிட்டும் வராங்க. அது மட்டும் இல்லாம சூர்யா அவர்களுக்கு கேரளாவில் நிறைய ரசிகர்கள் இருப்பார்கள் அப்படின்றது தெரிந்த ஒரு விஷயம்தான். இந்நிலையில் அப்படி சூர்யா அவர்களுக்கு அப்படி ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய பெயரும் உண்டு. இந்நிலையில தான் சூர்யா அவர்கள் அங்கு கேரளாவில் மக்கள் கஷ்டப்படுவதை பார்க்கும் பொழுது எப்படியாவது உதவ வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்துடன் தற்பொழுது ஐம்பது லட்சம் ரூபாய் வந்து கொடுத்திருக்காரு. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Fahadh Faasil மற்றும் Nazriya இந்த ஜோடி தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் மலையாள சினிமாவில் மிகப்பெரிய ஆளாவும் வந்து Fahadh Faasil அவர்கள் இருந்துகிட்டு இருக்காரு. நிறைய மலையாள திரைப்படங்கள்ல முன்னணி நடிகராகவும் வலம் வந்துட்டு இருக்காரு. இந்நிலையில தான் கேரளாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனைக்கு அப்படி முதலமைச்சர் நிவாரண நிதிக்காக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வந்துட்டு அவருடைய நிதியம் வந்து கொடுத்திருக்காரு. இதற்காக பலரும் தற்பொழுது Fahadh Faasil மற்றும் நஸ்ரியாவையும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம நடிகை ராஷ்மிகா மந்தனா அவர்களும் பத்து லட்சம் ரூபாய் வந்துட்டு நிவாரண நிதிக்காக கொடுத்திருக்காங்க. இப்படி பலரும் தொடர்ந்து உதவி வருவது பல ரசிகர்கள் மத்தியிலும் பாராட்டப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.